And then take diversion, take diversion, U turn, திரும்பி வந்து ஆரம்பிச்ச இடத்துலயே வந்து கூட நிக்கிற சப்ஜெக்ட்ஸ் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னோட வாழ்க்கையும் அப்படிதான். எல்லாருக்கும் வணக்கம். எல்லா மீடியா உறவினருக்கும், மேடையில் உட்காந்துருக்கிற ஜாம்பவான்களுக்கும் அண்ட் எவ்ரிபடி ப்ரெசன்ட் here மிகப்பெரிய வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். படத்தோட விஷயம் போகிறதுக்கு முன்னாடி I am very happy today, feeling very content அப்படின்னு சொல்லணும். ஏன்னா எல்லார் லைஃப்லையுமே பர்சனலாக ஒரு தேடல் இருக்கும், ப்ரொஃபஷனலாக ஒரு தேடல் இருக்கும். Sometimes personal life take over ஆகும், sometimes professional life take over ஆகும். அது மாறி மாறி போயிட்டு இருக்கும், சீசன்ஸ் மாதிரி தான். அதுல வந்து கான்சென்ட்ரேஷன் வந்து நம்ம பர்சனல் லைஃப்க்கு அதிகமாக கொடுப்போம், எஸ்பெஷலி பெண்கள் வந்து ஜாஸ்தியே கொடுப்போம். And then take diversion, take diversion, U turn, திரும்பி வந்து ஆரம்பிச்ச இடத்துலயே வந்து கூட நிக்கிற சப்ஜெக்ட்ஸ் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னோட வாழ்க்கையும் அப்படிதான். ஸோ அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு ஏன் நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னா, என்னோட ரெண்டு படம் வந்து இன்னைக்கு தியேட்டரிக்கல் ரிலீஸ், தண்டுபாளையம் அண்ட் ஹரா. ஆஹ் அது இல்லாம இன்னைக்கு பிதா லான்ச்ல நான் இங்க நிற்கும் போது உங்க முன்னாடி திரும்பவும் ஒரு ஆரம்பம், இன்னொரு படம் அப்படின்னும் போது it is something நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். இதை நான் ஏன் ஷேர் பண்றேன் அப்படின்னா, பெருமைக்காக இல்லை, பொறுமைக்காக. எத்தனையோ யங்ஸ்டர்ஸ் வந்து வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், ஒரு எக்ஸாம்ல தோல்வி அடைஞ்சா சூசைட், லைஃப்ல வந்து ஒரு காதல் தோல்வி அடைஞ்சா சூசைட், கொலை, எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, தற்கொலை, கொலை, so many things negative. But அதெல்லாம் தாண்டி ஒரு வெற்றி இருக்கு, அதெல்லாம் தாண்டி ஒரு ஹோப் அப்படிங்கிறது இருக்கு லைஃப்ல. அது நம்ம பிளான் பண்ண தேவையில்லை, எதிர்பார்க்க தேவையில்லை. Just keep going, விடாமுயற்சி, விடாம போயிட்டே இருங்க. தினமும் எந்திரிங்க, உங்க வேலையை செய்யுங்க, நல்லதே செய்யுங்க. கண்டிப்பா வந்து there is a light at the end of the tunnel. அதை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இல்லைன்னா நான் இந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து இந்த லான்ச்ல வந்து Saran sir, we have a personal connection, அவர், அப்புறம் லக்ஷ்மி ராமகிருஷ்ணா மேடம், இவங்கெல்லாம் வருவாங்க. அப்புறம் சோபனா வந்து ஆங்கர் பண்ணுவாங்க. பெரிய வெற்றி.
Anyway, coming to Pithaa, Karthik வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஆஹ், தம்பி கூப்பிட்டதே அக்கான்னு தான் சொல்லி ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு. ஸோ என்கிட்ட சொன்னாரு, இந்த மாதிரி வந்து நான் யூஸ்வலா கதை கேட்க மாட்டேன். நான் அது நிறைய மேடையில சொல்லியிருக்கேன். எதுக்கு அவங்க டைமையும் வேஸ்ட் பண்ணி என் டைமையும் வேஸ்ட் பண்ணும்? எனக்கு என் கதாபாத்திரம் என்ன, நான் என்ன பண்றேன், எத்தனை நாள், எப்போ டேட்டு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் சம்பளம் எல்லாம் அதை பாத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு இதுலதான் பிதா வந்தது. I really like something different and prosthetic makeup பத்தி எனக்கு மேக்கப்னா ரொம்ப பிடிக்கும், because I also studied it. And of course எல்லாருக்குமே, ஒரு ஆர்டிஸ்டா இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்டா பண்ணும், நம்மளால முடிஞ்சது ஒன்று ட்ரையல் பண்ணோம் அப்படிலாம் நினைப்போம். This is my second film with prosthetic makeup. அதுல வந்து இது ரொம்ப அவர் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எனக்கு பெருசா தெரியல. நான் பாட்டுக்கு போயிட்டேன் செட்டுக்கு. போயிட்டு பீட்சா எல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிடவே முடியல. It took a long time and நிறைய விஷயங்கள், சினிமாங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய பொறுமை வேணும் அப்படிங்கிறது வந்து போக போக தான் எல்லாருக்குமே புரியும். I enjoyed it I enjoyed it and you right, yeah, she did the prosthetic makeup for the film. Yeah, she did an excellent job. Russia, Russia. Russia did a excellent job. And ரொம்ப பொறுமையா, ரொம்ப, ஏன்னா நான் வந்து எனக்கு பொறுமையே கிடையாது. ஒரு இடத்துல உட்கார்றது ரொம்ப கஷ்டம். ஒரு பத்து நிமிஷம் நான் நின்னுட்டு இருப்பேன், பட் என்னால உட்கார முடியாது. பட் அவ்வளோ அழகா வந்து அவங்க அதை பண்ணி முடிச்சாங்க. அண்ட் ஆஃப்டர் that also நாங்க we enjoyed the whole இது. எனக்கு செம்ம பசி. ஏன்னா நான் எனக்கு சாப்பிட முடியல இந்த ரத்தம் எல்லாம் பார்த்தோன்னு. சோ லஞ்சே சாப்பிடல. ஆனா மதி வந்து எலியை தான் சமைச்சு எடுத்துட்டு வந்தாருன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் நான் அதை வந்து அப்படி நிஜமா ரசிச்சு சாப்பிட்டேன். சுவையா இருந்துச்சு. பட் நமக்கு இமேஜினரி விஷுவல்ல வந்து எலி தானங்க வரும். ஐ ஹேட் சீன் that எலியோட ஷாட் வந்து நான் மானிட்டர்ல பார்த்தேன். அதுலயே இந்த படத்தோட தரம் தெரிஞ்சது, கேமராமேனோட டேலண்ட் தெரிஞ்சது, அண்ட் கார்த்திக்கோட விஷுவல் தெரிஞ்சது. And of course Bala and Satish, very nice producers. அவங்க போட்ட அந்த செட்டே எனக்கு வந்து ஒரு பெரிய ஹாலிவுட்ல இருக்கிற சிட்காம் பிலிம்ஸ், சிட்காம் வந்து ச- அந்தந்த ஸ்டேஜ் போட்டிருப்பாங்க. அதை சுத்தி மக்கள் உட்காந்துருப்பாங்க. அப்படியே அப்படி திருப்பி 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 எடுப்பாங்க. பட் ஒரே ஸ்டேஜ்ல அவ்வளோ செட் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சின்ன இடத்துல அத்தனை பியூட்டிஃபுல்லா பண்ணியிருந்தாங்க. அண்ட் மதி மதி வந்து எனக்கு முன்னாடி பழக்கம் கிடையாது, எனக்கு முன்னாடி அறிமுகம் கிடையாது. பட் நான் ஆக்டரா தான் சந்திச்சேன், நான் ப்ரொடியூசரா சந்திச்சதே கிடையாது. ஸோ எனக்கு சொன்னாங்க இந்த மாதிரி அந்த மாதிரி. I met him on set and I was very impressed. In fact இந்த மேடையில அதை பத்தி நான் பேச மாட்டேன். பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சக்சஸ் மீட்ல அதை பத்தி நான் பேசுவேன், because I said something Very very positive to Mathi, which நான் நிறைய பேர்கிட்ட சொல்லாத விஷயத்த சொல்லியிருக்கேன், சொன்னது நடந்திருக்கு. ஸோ பார்க்கலாம். கண்டிப்பா வந்து I think very promising actor and yes, so lovely to be here and ரொம்ப ஹாப்பி. அண்ட் யா, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
ஊடகத்துறை நண்பர்களுக்கு இன்னைக்கு ஒரு வித்தியாசமான தருணம். முதல்ல மேடையில வந்திருக்க, லாஸ்ட் மினிட் அழைப்பை ஏற்று வந்திருக்க எல்லா டிக்னிட்டரிஸுக்கும் ரொம்ப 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 நன்றி. நிறைய பேர் சினிமாவே தெரியலன்னு சொன்னாங்க, பட் இருந்தாலும் அழைப்பை ஏற்று வந்திருக்காங்க. அஹ் எல்லாருக்கும் நன்றி. ஆஹ் பத்திரிகை இது இந்த இந்த மாசத்துலயே பிரசாத் ஸ்டுடியோல ஒரு நாலாவது ஈவெண்ட் பண்ற ஒரே ஒரு ப்ரொடியூசர் இப்ப ஆக்டரா மாறி இருக்கேன். எல்லாம் நம்பிதான் இருக்கேன், கை விட்டுறாதீங்க. எவ்வளவு பேர் தூக்கி விட்டுருக்கீங்க. நானும் ஒரு ஒரு தடவை வந்து உங்களுக்கு கெஞ்சிட்டே இருப்பேன், நல்லா எழுதுங்க, நல்லா நல்லா தான் எழுதிருக்கீங்க. பட் இருந்தாலும் ஆப்ரேஷன் சக்சஸ் பேஷண்ட் டெத் இந்த மாதிரி ஆயிப்போச்சு லாஸ்ட் படம். யா இப்படிதான் இருக்கும். ஆனா ரொம்ப சந்தோஷம். ராமராஜன் சாரை வந்து நேற்று சீனராமசாமி சார் போன் பண்ணாங்க. பரவாயில்லப்பா, அடுத்து ஒரு மூணு கோடி வரைக்கும் தாங்குவாரு மாதிரி ஆளை கொண்டு உள்ள விட்டுட்டாங்க. சந்தோஷமா இருந்தது. நல்ல மனிதர். அஹ் எப்பயுமே நம்ம இதுல ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்ற நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு. ஆம், ஈழமும் இழந்தேன், ஈன்றவளையும் இழந்தேன், ஈவு இரக்கமற்ற இவ்வுலகில் ஈசனாய் மாறினேன் என்ற டைலாக் நீங்க லாஸ்டா பார்த்திருப்பீங்க. இதுல நீங்க மேதகு பிரபாகரன் சார் எந்த விதத்திலையும் ஒரு தவறா சித்தரிக்கல. அவருக்கான ஒரு ஜஸ்டிபிகேஷன் இதுல இருக்கும். கதைன்றது வேற. இது சும்மா பேனருக்காகவோ இல்ல ஒரு ப்ரமோஷனுக்காகவோ நம்ம ஒரு லியோல பண்ற மாதிரி இல்ல வேற மாதிரி இல்ல. இது படத்தை நீங்க பார்த்தாலும் படத்துல கண்டென்ட்டா இருக்கும். இந்தியால இருக்கிற ஒரு ஒரு அப்பா அம்மாவும் இந்த படம் பார்த்துட்டு தியேட்டர்ல கொண்டாடுவாங்க. யாருமே ஒரு தொடாத ஒரு சப்ஜெக்டை தொட்டிருக்கோம். It's it's going to be entertain. And ஒரு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கோம். என்னோட பன்னெண்டு படம் பதினோரு படம் நான் முடிச்சிட்டேன் ஆஸ் அ ப்ரொடியூசரா. இப்ப கேரக்டரா ஹீரோன்னு நான் எப்பவுமே இல்லை, கேரக்டரா மாறி இருக்கேன். இந்த வாய்ப்பு தந்த ஸ்ரீ ப்ரொடக்ஷன் பாலா சாரையும் சதீஷையும் சார்னு சொல்லக்கூடாது. சினிமா என்ன பண்ணுவாங்கன்னா உடனே ப்ரொடியூசர் சார்னுவாங்க. தம்பிங்க ரெண்டு பேரும் என்னை நம்பி இந்த படத்தை ப்ளீஸ் வாங்க ஆஹ் கொடுத்துருக்காங்க. அதனால ரொம்ப ப்ரொடியூசர்ஸ் நல்லா இருந்தாங்க, இண்டஸ்ட்ரி நல்லா இருக்குங்க. அது வந்து தனஞ்சயன் சார் அழகா சொன்னாரு. ஆஹ் இன்னைக்கு வந்து ஒரு ஹீரோட்ட போய் பேச முடியல, பேசினா அவங்க கேட்கிற சேலரி கொடுக்க முடியல, வியாபாரம் அந்த அளவுக்கு இல்லை. ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸ் ஓப்பனிங் இல்லை நிறைய பேருக்கு. ஆனா அவங்க கேட்கறதெல்லாம் பார்த்தா க்ரோர்ஸ்ல கேட்கறாங்க. ஆஹ் நாங்க ட்ரை பண்ணி ஒரு- ஒரு புதுமையா பண்ணியிருக்கோம். அது நீங்க படம் வந்தவங்க பார்த்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் குமார், ஆஹ் அதான் இப்ப ஆஹ் இந்த படத்துல வந்து எங்களுக்கு ப்ரொடக்ஷன் சைட்ல ரொம்ப ஹெல்ப் பண்ணது சரவண சுப்பையா சார், சிட்டிசன். அவரு அவர் படங்கள்லாம் நாங்க பார்த்து வியந்த ஒரு மனிதர். எங்க கூட இருந்து டே நைட்டா ஒர்க் பண்ணி, அவர் ரெண்டு நாள் ஷூட்டிங் போகாம அந்த படத்துக்காக எங்க கூட இருந்து ஒர்க் பண்ணி எல்லாரையும் தோழர்லாம் வந்திருக்காங்கன்னா it's not that easy. நம்ம சினிமா இருக்கவங்களை கூப்பிடலாம், சினிமாக்கு அப்பாற்பட்டவங்களை கூப்பிடுறது ரொம்ப கஷ்டம். இவங்கெல்லாம் எங்களை வாழ்த்த வந்திருக்காங்க, ரொம்ப நன்றி. சரவண சுப்பையா சாருக்கு நன்றி. கார்த்திக், கார்த்தியோட crew, Richards and editor and camera cameraman and music director Selva, designer, day NAITA work பண்றாங்க எல்லாம். அந்த குரூ வந்து நான் இன்னைக்கு என் குருவை நான் எதுவுமே இங்க பாராட்ட போறது இல்லை. ஏன்னா நாங்க படமா எடுத்துட்டு இன்னும் ஒரு தேர்ட்டி டேஸ் இருக்கு, முடிச்சிட்டு உங்களுக்கு நான் ப்ரெஷ் ஷோ போடும்போது நீங்க அப்ப நான் அதை பத்தி அந்த மேடையை நான் பயன்படுத்திக் கொள்றேன். பட் இருந்தாலும் கார்த்திக் குமார் என்னோட சாமானிய ரைட்டர், நல்ல ஒரு நண்பர். இந்த டீம் எப்படி இருக்குன்னா, எனக்கு நான் படமே நடிக்கிற ஐடியா இல்லைங்க. நீங்க எல்லாரும் கேட்பீங்க, எப்ப சார் ஒரு படத்துல வில்லன் நடிங்க அது என்ன, நான் எப்பயுமே நடிக்க போவே இல்லை. பட் இந்த கதை கார்த்திக் வந்து சொல்லும் போது இது ஒரு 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 பெரிய விஷயத்தை சொல்ல போது, பெரிய அதிர்வை ஏற்படுத்த போது, இந்திய சினிமா மட்டும் இல்ல உலக தமிழர் மத்தியிலையும் சரி இந்திய தமிழர் மத்தியில பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தும். அது ரொம்ப நான் ஷுவரா சொல்றேன். நீங்க டீசர்ல இந்த போஸ்டர்ல பாக்குற விஷயங்கள் கண்கூடா இது படத்துல ஒரு பெரிய விஷயம் இருக்கு. படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட குரூ மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப thank you. என்ன ஆக்சுவலா கேமராமேனுக்கு நம்மளே ஒரு டீசெண்டா சுமாரா காட்டியிருக்காரு, கண்டிப்பா ரொம்ப thank you Franklin. And எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள், இங்க வந்திருக்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உளறிடக்கூடாதுங்கிறதுனால ரொம்ப தெளிவா பேசுறேன். முதல்ல பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம். என் மேடையில் இருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம், நன்றி. என்னுடைய அழைப்பு, மதிசாருடைய அழைப்பு எல்லாரையும் கேட்டு இங்க வந்திருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அத்தனை பேருக்கும் நன்றி. என் நன்றி மட்டும் நான் சொல்லிக்கிறேன். என்னோட அப்பா அம்மாவுக்கு முதல்ல என்னுடைய நன்றி. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய கை தட்டலாம். நீங்க எப்படா இதை வந்து ஒரு முதல் அடி எடுத்து வைப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டு கண்ணுக்கும் வந்துட்டு இன்னைக்கு ஒரு முதல் படி காமிச்சிருக்கிறேங்கிற ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ளார. அவங்களுக்கு நன்றி. ஆஹ் என்னுடைய தயாரிப்பாளர் சதீஷ் சாருக்கும் ஆஹ் பாலசுப்ரமணிய சாருக்கும் ஒரு பெரிய நன்றி. ஏன்னா ஆஹ் சாமானியன் படத்தினுடைய கதை வந்துட்டு நான் மதி சார் கிட்ட சொல்லும்போது முதல்ல ஒரு ஒன் ஹவர் தான் டைம் அப்படின்னு சொன்னாங்க. நான் சார் கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் சொல்லும்போது எல்லாத்தையுமே ஃபோனெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சு ஃபுல்லாக கேட்டுட்டு இம்மீடியட்டா அந்த படத்துக்கு இறங்குனாங்க. அந்த கதையில இருந்த நம்பிக்கை, அதே நம்பிக்கையை வச்சு இந்த படத்துல எனக்கு வந்து இந்த வாய்ப்பு கொடுத்து எனக்கு இவ்வளோ ஒரு பெரிய மேடை கொடுத்துருக்கிற தயாரிப்பாளர் சாருக்கு, சதீஷ் சாருக்கும் பாலசுப்ரமணிய சாருக்கும் நன்றி. எனக்கு ரொம்ப நாள் ஆசை மதி சார் பேசணுங்கிறது தான் எனக்கு. ஏன்னா சாமானியன் படம் வரும்போது சரி எல்லா இடத்துலயும் சார் பேசவே மாட்டாங்க. மத்தவங்களை பேச விட்டு மத்தவங்களை பேச விட்டு தான் சார் அழகு பார்ப்பாங்க. எப்பவுமே வந்து நானும் பார்ப்பேன், சார் ஒரு ஒரு செகண்ட் பேசுங்க சார், ஆனா இங்கே தான் நிப்பாரு தவிர பேசவே மாட்டாங்க. இன்னைக்கு நடிகரா பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கு நீங்க பெரிய ஒரு கை தட்டலாம். ஏன்னா சார் வந்து மதியழகன் சாருங்கிறது மனதழகன் சார்னு கூட பேர் வைக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மனசு வந்துட்டு அவருக்கு அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி. இது வந்து நான் வெறுமை சொல்லல, ஒருத்தவங்க வராங்க, ஒரு ஃபீல்டுல வராங்க, ட்ரை பண்றாங்க, ஒரு பெரிய அச்சீவ் பண்றாங்க, அந்த திடீர்னு ஏதாவது கொஞ்சம் சர்க்கிள் ஆனாலும் அதை விட்டுட்டு போறதுக்கு பார்ப்பாங்க. ஆனா பதினோரு பன்னெண்டு படம் சாரி எடுத்து மறுபடியும் அதே திரைத்துறையில தான் வந்துட்டு தயாரிப்பாளர் நிக்கணுங்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா இங்க சென்னையில வந்துட்டு டைரக்டரா வரணும்னு நினைப்பாங்க, கேமராமேனா வரணும்னு நினைப்பாங்க, எடிட்டரா வரணும்னு நினைப்பாங்க. ஆனா தயாரிப்பாளரா வரணும்னு நினைக்கிறது யாராவது இருக்காங்களான்னு தெரியல. எங்கேயாவது ஒருத்தங்க வருவாங்க, அவங்கள நம்ம இமீடியட்டா மூட்டை கட்டி அமுச்சு வச்சிருவோம். பட் இங்க வந்துட்டு மதி சார் பிடிச்சு நிக்கிறாரு. எக்ஸெட்ரா என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பாளரா மதி சார் வந்துட்டு அவ்வளவு ஸ்ட்ராங்கா பாசிட்டிவா பிடிச்சு நிக்கிறாரு. ஆனா இந்த படத்துல முழுக்க முழுக்க நடிகரா தான் வந்து மதி சார் வராரு. மதி சாருக்குள்ளார ஒரு பயங்கரமான ஒரு டேலண்ட் ஒண்ணு இருக்கு. அது வந்து நீங்க இப்ப வந்து ஒரு ஏழு நிமிஷத்துக்கு பாத்துருக்கிறீங்க. இந்த படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா, இங்க நீங்க பார்த்த இந்த டீசர் முழுக்க முழுக்க படத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இதுவரைக்கும் சொல்லப்படாத ஒரு விஷயத்த சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த கதை நாங்க எழுதி ரெடி ஆயிட்டு இருக்கோம். அதுல மதி சாரோடைய இன்வால்மெண்ட் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி, அவ்வளோ மெனக்கிட்டு இருக்கிறாங்க. So thank you sir, thank you so much sir, Mathi sir. And என்னுடைய டீம் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்றேன். கேமராமேன் ரிச்சர்ட் பிராங்க்லினுக்கு, எடிட்டர்.